தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபை அமெரிக்க அதிபர் Donald Trump அரை மணி நேரம் காக்க வைத்த சம்பவம் பேசுபொருளாகியுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது கூட்டத்தில் பங்கேற்க ஷெபாஸ் ஷெரீப் அமெரிக்கா சென்றுள்ளார். அமெரிக்காவின் தலைநகரான வாஷிங்டன் DC சென்ற அவர் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீருடன் ட்ரம்பை சந்தித்து பேசினார். அப்போது அனைத்து கதவுகளும் மூடப்பட்டு ரகசியமான முறையில் பேச்சுவார்த்தை நடந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சகம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதில் ட்ரம்பை அமைதியின் மொத்த உருவம் என்று ஷெபாஸ் ஷெரீப் வர்ணித்ததாகவும் துணிச்சலான தலைமை பண்பை கொண்டுள்ளதாகவும் ட்ரம்பை ஷெபாஸ் ஷெரீப் பாராட்டியதாகவும் பாகிஸ்தான் அரசு கூறியுள்ளது. தனது அலுவல் பணிகள் காரணமாக ஷெபாஸ் ஷெரீப் மற்றும் அசீம் முனீரை அரை மணி நேரத்திற்கும் மேலாக ட்ரம்ப் காக்க வைத்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையேயான மோதல் தனது தலையீட்டால் தான் முடிவு பெற்றது என்று ட்ரம்ப் கூறியிருந்தார். அதற்கு இந்தியா மறுப்பு தெரிவித்த நிலையில் போரை நிறுத்தியதற்காக ட்ரம்பிற்கு நோபல் பரிசு வழங்க வேண்டும் என பாகிஸ்தான் கூறியது. இதனால் அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நெருக்கம் அதிகரித்தது. அதை வைத்து இந்தியாவுக்கு செக் வைக்கலாம் என்று பாகிஸ்தான் திட்டம் போட்டு வந்த நிலையில் பாகிஸ்தான் பிரதமரை ட்ரம்ப் அரை மணி நேரம் காக்க வைத்த சம்பவம் பேசுபொருளாகியுள்ளது.